எங்க அண்ணன் தங்கவேல் வந்து மகன் சொன்னதை சொன்னாரு, அப்பா சொன்னதை சொல்லல. எனக்கு மகனை விட அப்பா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். I love Appa. அப்பா சொன்னது உங்களுக்கு தெரியல. நாங்கள் போதைக்கு எதிராக பேசினா அது குற்றம், நாங்கள் போதைக்கு எதிராக பேசினா அது வழக்கு, நாங்கள் போதைக்கு எதிராக பேசினால் சிறை, நாங்கள் போதைக்கு எதிராக பேசினா அரசின் வருமானத்தை தடுக்க பார்க்கிறார்கள். அட கல்லஞ்சக்கார நாம் தமிழர் கட்சியே, seeman இன் தம்பியே, ஐம்பத்தையாயிரம் கோடி இதில் மட்டும்தானே வருகிறதா, எங்கள் பொழப்பு தாப்புல வண்ணள்ளி போட பார்க்கிறியே என்று பேசுகிறார்கள். ஆனா எங்க அப்பா சொல்றாரு, எங்க அப்பானா வீராணத்துல எங்க அப்பா அருணாசலம் இல்ல, தமிழ்நாட்டு அப்பா. அப்பா என்ன தெரியுமா சொல்றாங்க? அப்பா சொல்றதை கேளுங்க. நாங்க ஏன் போராடுறோம்னா, எங்க அப்பா ஸ்டாலின் சொன்னதை கேட்டுத்தான் எங்களுடைய அண்ணன் அருண் சங்கர் தலைமையில, எங்களுடைய அண்ணன் வின்சென்ட் தலைமையில, என் சகோதரன் மதிவாணன் தலைமையில நாங்கள் டாஸ்மாக் எதிராக போராடுவது எங்கள் அப்பாவுடைய கோரிக்கைக்கு வலு சேர்க்கத்தான். தமிழ்நாடு முதலமைச்சருடைய கோரிக்கைக்கு வலு சேர்க்க பிள்ளைகள் களத்தில் என்றால் நீங்கள் கைது செய்வீர்களா, மண்டபத்தில் அடைப்பீர்களா என்ற கேள்வியை அவருடைய பிள்ளையாக நான் கேட்கிறேன். அப்பா சொல்றதை முதல்ல பார்த்துருவோம்.
இளைஞர் மாணவர் சமுதாயத்திற்கு உங்கள் குடும்பத்தைச் சேர்ந்த ஒருவனாக, உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள். போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன். நீங்க பார்த்து பார்த்து பாதுகாப்பா வளர்த்த உடம்ப நீங்களே ஏன் கெடுத்துக்கிறீங்க? தீமைன்னு தெரிஞ்ச உடனே ஏன் விலை கொடுத்து வாங்குறீங்க? கெடுதலை நீங்களே ஏன் தேடி போறீங்க? எதிர்கால இளைய சமுதாயத்துல யாருமே போதைப் பொருட்கள் பழக்கத்துல விழுந்து விடக்கூடாது. இதுதான் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய கவலை. கல்வி அறிவும் அறிவு திறனும் இருக்கிற நீங்க ஒரே ஒரு முறை ஜாலிக்காக போதைப் பொருளை பயன்படுத்தி அதிலிருந்து மீள முடியாத துயரத்துல சிக்கிக்க கூடாதுன்னு கெஞ்சி கேட்டுக்கிறேன். போதைப் பொருள் உங்கள் உடல் நலனை மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தோட நலனையும் நாட்டோட நலனையும் சேர்த்தே கெடுக்கும். அழிக்கிறது மட்டும்தான் போதைக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம். அழிவுக்கு துணை போகாதீங்க. போதைப் பொருட்களை பயன்படுத்தாதீர், பயன்படுத்தவும் அனுமதிக்காதீர்.
ஆ வந்துருச்சு மேட்ரு. போதை பொருளை பயன்படுத்தாத, பயன்படுத்தவும் அனுமதிக்காத. Not the point my lord, excuse me officers and gentlemens. நாங்க போராடுவது எதுக்காகன்னா, எங்க அப்பா ஸ்டாலின், தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின்.
மீறி செஞ்சா வாழ்க்கையே கை நழுவி போயிடும். போதையின் பாதையில் யாரும் செல்ல வேண்டாம்னு மீண்டும் மீண்டும் மன்றாடி கேட்கிறேன்.
போதை ஒழியட்டும், பாதை ஒளிரட்டும்.
ஆ, போதை ஒளியட்டும், பாதை தெளியட்டும். போதையின் பாதையில் செல்லாதீர்கள். எனக்கு இருக்கிற ஒரே ஒரு கவலை, என்னுடைய பிள்ளைகள் எல்லாம் அபினு, ஹெராயினு, கஞ்சா, மெத்தபட்டமைனு, சூடோ பெத்தமெட்டமைனு இப்படியெல்லாம் போட்டு கெட்டு போறதை பார்த்து நான் கவலையில் இருக்கேன். எங்க அப்பா ஸ்டாலின் அவர்கள் கவலையில் இருக்கிறார் என்பதை அறிந்து அவருடைய கவலையை துடைக்க, அவர் கண்ணீரை துடைக்க, அவர் ஆழ்ந்த வருத்தத்திற்கு மருந்து போட களத்தில் நாங்கள் நின்றால் அது தப்பா என்பதுதான் எங்க அப்பா கிட்ட நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி. எப்படி தப்பாகும்? அவர் மகன் உதயநிதி கூட அவருக்கு உண்மையா இல்ல, நாங்க உண்மையா இருக்கோம். யா செந்தாமரை உண்மையா இருக்க இல்லையோ, மருமகன் சபரீச உண்மையா இருக்க, நாங்க பெறாத பிள்ளைகள் அப்பான்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்திற்காக அப்பா சொல்லிட்டாரா அட்ரா டாஸ்மாக என்று அடிக்காம அமைதி வழியில போராடி ஒரு குத்தமா பெருமக்களே, பேர் அன்பிற்குரிய பெரும் மதிப்பிற்குரிய அதிகார பெருவர்க்கமே, என்னையா அது கொடுமையா இருக்குது. ஐயா சொல்றாரு நாங்க பிள்ளையை செய்யறோம். ஒருவேளை எங்க அப்பா கவலையில் இருக்காரு, அவர் மட்டும் அவருக்கு மட்டும் இந்த கவலையில ஏதாவது ஆச்சுன்னா நாங்க அங்க டைம் கீப் பண்ண மாட்டோம், ரொம்ப உக்கிரமா இருப்போம், வடிவேல் மாதிரி ஆயிடுவோம் நாங்க. அங்க நாங்க மெயின்டைன் பண்ண மாட்டோம். ஒரு நாடு பாருங்க, போதையின் பாதையில் செல்லாதீர்கள். போதை ஒரு முறை பழக்கப்படுத்தினாலே உங்களுக்கு அடிமையாயிரும். அது உங்களுடைய அறிவுத்திறனை மட்டுமல்ல, வீட்டையும் நாட்டையும் பாதிச்சிரும். வீட்டையும் நாட்டையும் அறிவு திறனையும் மூளையும் பாதிக்கிற அந்த சாராயத்தை, அந்த போதைய, அந்த டாஸ்மாக என்ன கருணாநிதிக்கு, என்ன திராவிடத்துக்கு, என்ன ராமசாமிக்கு நீங்க வச்சிருக்கீங்க என்று நான் கேட்கல, மானமுள்ள சுரண்டை மக்கள் கேட்கிறாங்க. மக்கள் கேட்கிறாங்க. வீதிக்கு வீதி டாஸ்மாக் கடைகள். இதனால் தமிழ்நாட்டில் இளம் விதவைகள் உருவாகி விட்டார்கள். தமிழ்நாடு இந்தியாவிலே இளம் விதவைகள் மாநிலமாக மாறிவிட்டது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், எங்களுடைய தலைவருடைய ஆட்சி அமைந்தால், கருணாநிதி அவருடைய ஆட்சி அமைந்தால் தமிழ்நாட்டிலே டாஸ்மாக இழுத்து மூடும். சொன்னது யாரு? கற்பு கரசி வாழும் கண்ணகி நம்முடைய அக்கா கனிமொழி. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் டாஸ்மாக இழுத்து மூடுவோம் சொன்னாங்களா இல்லையா? இந்த ஊர்ல இருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன் தம்பி திமுக இருக்கக்கூடிய ரொம்ப கனிமொழி டீம்னு ஒண்ணு இருக்கும் இந்த ஊர்ல, எல்லா ஊர்லயுமே வச்சிருப்பாங்க அவங்க. இது ஒன்றிணைவோம் வா, ஓரணியில் தமிழ்நாடு. சரி, ஓரணியில் தமிழ்நாடு. ஆனா சுரண்ட திமுகவுல மட்டும் சிவபத்மநாப அணி, ஜெயபால் அணி, அதுக்கப்புறம் பார்த்தா கனிமொழி அணி, அப்புறம் உதயநிதி அணி, அப்புறம் ஸ்டாலின் அணி, அப்புறம் அங்க இருக்கக்கூடிய இந்த அமைப்பு செயலாளர் அணி, இன்னும் பல அணி இருக்கு. ஆனா இவங்க நம்மள திமுகவை ஓரணியில் தமிழ்நாடு, ஓரணியில் தமிழ்நாடு அப்பளம் போவோம். முதல்ல ஓரணியில் திமுக கொண்டு வாங்க. அங்கிட்டு போனா அப்துல் வஹாப் அணி, மைதீன் கான் அணி, அப்புறம் அங்க ஐயா அப்பாத்துரை அணி, அப்புறம் இங்க நம்ம அண்ணாச்சி அனிதா ராதாகிருஷ்ணன் அணி, கீதா பெரியசாமி அணி. இந்த பக்கம் இந்த பக்கம் போனா உலகத்திலேயே ஆலங்குளத்துல ஒரே வீட்டுல ரெண்டு அணி, ஒரே வீட்டுல. எங்க ஐயா மரியாதைக்குரிய ஐயா ஆல்ரெடி அருணா பெற்றெடுத்த ரெண்டு பிள்ளைய, ரெண்டு பிள்ளையும் அண்ணன் தம்பி ஒரு அணி, அக்கா ஒரு அணி. இவர் நாட்டுக்கு எல்லாரும் ஒரே அணியில வரணுமா? வீட்டுக்குள்ளே ஒரு அணி இல்ல, நாட்டுக்குள்ள ஒரே அணி. ஆ, அது புது அணி, அது தனி அணி. ஐயோ கொடுமை. இப்படி சொல்லுகிற இவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அதிகாரத்துக்கு வந்தால் மதுவிலக்கை சாத்தியப்படுத்துவோம் என்று பெருமிதத்தோடு பேசி ஓட்டை வாங்கிய மரியாதைக்குரிய கனிமொழி அவர்களும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ஐநூறு கடைகளை மூடிவிட்டார்கள். யாரு சொல்றது? யாரு? திமுக காரனா சாதாரணமான இல்லடா, சாதாரணமான இல்லடா திமுக காரன். திமுக காரனா பிக் பிரியாணிக்கு பாக்ஸிங் போடுறவன், திமுக காரனா பியூட்டி பார்லர் போய் பொம்பளை அடிக்கிறவன், திமுக காரனா மகளிர் கூட்டத்தில் இடுப்பு பிடிச்சு கிள்றவன், திமுக காரனா கனிம வளத்தை கொள்ளடிக்கிறவன், திமுக காரனா ஆத்துமல்ல கொள்ளடிக்கிறவன். இது திமுக காரன். ஆனா அவன் சொல்ல திமுக காரன், திமுக காரன் சாதாரணமா வரலடா. அப்படி சாதாரணமா வரலன்னு சொல்லக்கூடிய திமுக காரன் சொல்றான், நாங்கள் அதிகாரத்துக்கு வந்து ஐநூறு கடைகளை மூடி இருக்கிறோம். எது? பன்னெண்டு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் செல்லக்கூடிய கடையை மூடிட்டு லெவன் டு லெவன் பாரை ஓபன் பண்ணி விட்டாங்க தமிழ்நாடு முழுக்க. இந்த கடையை மூடிட்டு அந்த கடையை திறந்து விட்டாச்சு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள டாஸ்மாக் மொத்தத்தையும் மூடுவதுதான் அவருடைய இலக்கம். டாஸ்மாக்னா பச்சை போடு வச்ச அரசு கடைகளை மூடிட்டு தனியாருக்கு டாஸ்மாக மீண்டும் தாரவா இருக்கணும். டாஸ்மாக் நிறுவனம் அப்படி இருக்கும், முதலாளி அப்படி இருப்பார், முதலாளி தயாரிப்பாரு, டாஸ்மாக் நிறுவனம் வாங்கும், வாங்கி கொண்டு போய் இந்த கடைக்கு சப்ளை பண்ணும். இந்த வேலையை பார்க்கும். சப்ளை பண்றவனுக்கு பேர் என்ன? புரோக்கர். நான் கேட்கிறேன், முதலமைச்சரா நீங்க புரோக்கரா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லணும். நாங்கள் வைக்கிற முன்வைக்கிற அரசியல் என்பது டாஸ்மாக்கை வைத்து வருகிற வருமானம் அல்ல. நாங்கள் முன்வைப்பது இதுதான் தற்சார்பு பொருளாதார கொள்கையின் அடிப்படையில் நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலை உருவாக்கி அதை முன்னிறுத்தி இந்த நாட்டு மக்களுக்கு எந்த பாதிப்பையும் உருவாக்காத தொழிற்சாலை உருவாக்குவோம். சிப்காட்டை உருவாக்குவோம், இந்த காத்தாடியை உருவாக்குவோம். அதை நாங்க சொல்லல.